இந்தியாவில் பெரும்பான்மையாக கொண்டாடப்படும் Vinayagar Sathurthi கடந்த சில வருடங்களாக தான் தமிழ்நாட்டில் கொண்டாடப்பட்டு வருது. குறிப்பா கடந்த 25 ஆண்டுகளாகத்தான் இந்த கொண்டாட்டம் தமிழ்நாட்டில் அதிகரிச்சிருக்கு. 17ஆம் நூற்றாண்டுல மராட்டிய பேரரசில் தொடங்கியதுதான் இந்த Vinayagar Sathurthi விழா. சத்ரபதி சிவாஜி தேசியவாதம் மற்றும் ஒற்றுமையை மேம்படுத்துவதற்காக இதை கொண்டாடி இருக்காரு. அதனால இன்றும் மகாராஷ்டிராவில் பெரும்பாலான வட மாநிலங்களிலும் மிக பிரம்மாண்டமா இந்த விழா கொண்டாடப்படுது. கிட்டத்தட்ட 10 நாட்கள் வரைக்கும் இதை கொண்டாடுறாங்க. விநாயகர் சதுர்த்தியில அனைத்து மக்களும் பங்கு பெற்று கொண்டாட வேண்டும் அப்படின்றதுக்காக தேசிய அளவுல மிகப்பெரிய விழாவா இதை கொண்டு சேர்க்க முற்பட்டிருக்காரு பால கங்காதர திலகர். பொது இடத்துல விநாயகரின் களிமண் சிலையை நிறுவி அந்த சிலைகளை கடலில் மூழ்கடிக்கும் விழாவா இதை உருவாக்கியிருக்காரு. தேசிய அளவுல உள்நாட்டுல கொண்டாடப்படும் மிகப்பெரிய பண்டிகையா இது இருக்கணும்னு அவர் நினைச்சிருக்காரு. அதனால 1893ல இதை பால கங்காதர திலகர் தொடங்கி வச்சிருக்காரு. அப்போல்லாம் தமிழ்நாட்டுல விநாயகரை வழிபடும் முறை இருந்தாலும் சிலை வைத்து ஊர்வலமா கொண்டு செல்லும் வழக்கம் பல ஆண்டுகள் வழக்கத்துல இல்லாம இருந்திருக்கு. தமிழ்நாட்டுல பிரம்மாண்டமா பொது Vinayagar Sathurthi ஊர்வலங்கள் 1880கள் மற்றும் 1990கள்ல பிரபலம் அடைய தொடங்கி இருக்கு. சென்னையில பொது பந்தக்காலில் விநாயகரை வச்சு ஊர்வலம் செல்லும் வழக்கம் 1983ஆம் ஆண்டு முதல் தொடங்கப்பட்டிருக்கு. பால கங்காதர திலகர் இந்த வழக்கத்தை தொடங்கிய 90 ஆண்டுகளுக்கு பிறகே ஊர்வல கொண்டாட்டம் தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கு. 1995க்கு பிறகு தேசிய அரசியலில் ஏற்பட்ட மாற்றம் மற்றும் மத தாக்கங்கள் இந்த ஊர்வல முறை தமிழ்நாட்டில் பிரபலமாவதற்கு காரணமாய் இருந்திருக்கு. இன்றும் வட மாநிலங்கள்லையும் தென் மாநிலங்கள்லையும் விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடும் முறையில் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. வட மாநிலங்கள்ல மிக பிரம்மாண்டமா 10 நாட்கள் கொண்டாடப்படும் இந்த விழால 10 நாட்களுமே பாட்டு, கச்சேரி, கொண்டாட்டம், வழிபாடு இருக்கும். ஆனா தமிழ்நாட்டுல ஒரு நாள்ல இருந்து 3 நாட்கள் வரைக்கும் தான் இந்த கொண்டாட்டம் இருக்கும். இந்த வருடம் Vinayagar Sathurthi ஆகஸ்ட் 27ஆம் தேதியான நாளைக்கு கொண்டாடப்பட இருக்கு.